ஸோ மாணவர்களே, இப்போ வந்து பிளஸ் டூ முடிச்சுட்டு என்ன துறை எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. நிறைய பேர் இன்ஜினியரிங் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இன்ஜினியரிங் அப்படின்னாலே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய காலேஜ்ல போனீங்கன்னா அந்த சீட் கிடைக்காம போகலாம். ஸோ என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரி பண்ண வேண்டாம். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்கும் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஃபீல்டு. ஸோ அந்த பிரான்ச் வந்து நீங்க எடுத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். ஸோ இதுல என்ன படிப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக் டிவைசஸ் பத்தி, சர்க்கியூட்ஸ் பத்தி, கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸ் பத்தியும் அதோட அப்ளிகேஷன்ஸையும் நீங்க படிப்பீங்க. ஸோ இது வந்து நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. இதுல வர மெயின் டாபிக்ஸ் மெயினா என்ன படிப்பீங்கன்னா, analog and digital electronics, signal processing, telecommunication, micro electronics, embedded system. இது ஒன்னொன்னுலயுமே பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ்ல இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஈசிக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, telecommunication industry, information technology, semiconductor manufacturing, consumer electronics, automotive, aerospace, health care, defence, இதுலெல்லாம் வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிச்சீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ரோல்ல நீங்க ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸா இருக்கலாம், கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸா இருக்கலாம், நெட்வொர்க் இன்ஜினியர்ஸா இருக்கலாம், embedded system engineers, signal processing engineers and research scientist. இந்த மாதிரி டெக்னாலஜி நிறைய நிறைய வளர்ந்துட்டு வரும்போது ஒரு ஈசிஇ ப்ரொஃபஷனலா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க ஒரு இன்னோவேட் பண்ணலாம், டிசைன் பண்ணலாம், டெவலப் பண்ணலாம், எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸை வந்து மெயின்டைன் பண்ணலாம், கம்யூனிகேஷன் நெட்ஒர்க்ஸை வந்து மெயின்டைன் பண்ணலாம். இப்போ நிறைய வந்து ஃபைவ் ஜி டெக்னாலஜிஸ் வந்துட்டு இருக்கு, இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் வந்துட்டு இருக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங், இது எல்லாத்துக்குமே ஈசிக்கு பயங்கரமான டிமாண்ட் இருக்கு. ஸோ நீங்க வந்து ஒரு ஹையர் எஜுகேஷனும் பர்சியூ பண்ணலாம், ஒரு V L S I, embedded system, wireless communication, semiconductor devices, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கிடைக்கும். ஸோ ரிசர்ச் பண்ணலாம், இல்லை நீங்க ஒரு ஆண்டர்பிரினரா இருக்கலாம், நீங்களே ஒரு சுய தொழில் ஆரம்பிக்கலாம், சிப் டிசைன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டிலேயே வந்து இந்த சிப் டிசைனை பண்ணணுங்கிற மாதிரியான செமிகண்டக்டர் ரிலேட்டட் ஃபோக்கஸ் வந்து நம்மளோட கண்ட்ரிக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு பயங்கரமான டிமாண்ட் இருக்கும். ஸோ ஒரியே பண்ணாதீங்க. உங்களுக்கு ஈஸி சீட்டு கிடைச்சா தைரியமா சந்தோஷமா போய் ஜாயின் பண்ணி ரிமைனிங் லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் எல்லாமும் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிகர் நீங்க தான், வேற யாருமே உங்களோட போட்டி போட முடியாது. அந்த அளவுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. Stay blessed.